கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை பிரசங்கி 3ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே, மகிழ்ச்சியாய் இருப்பதும் உயிரோடு இருக்கையில் நன்மை செய்வதும் அல்லாமல் வேறொரு நன்மையும் மனுஷனுக்கு இல்லை என்று அறிந்தேன். எனது அன்பு இறை மக்களே, பிரசங்கி இது 3ஆம் அதிகாரம் எப்போதும் அது ஒரு சிறப்பான ஒரு அதிகாரம். எல்லாத்துக்கும் ஒரு காலம் உண்டு அப்படி என்று துவங்குகின்ற அந்த அதிகாரத்திலே மனிதன் மகிழ்ச்சியா இருப்பது அந்த நன்மை செய்கிற உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவன் நன்மை செய்க இருப்பதில் இருக்கிற மகிழ்ச்சி வேற எதுலும் இல்லை அப்படின்றத இந்த வசனத்திலே நாம் படிக்க கேட்டோம். என்ன பிரசங்கி குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், ஒரு மனிதன் மற்றவர்களுக்கு நன்மை செய்யும் போது, மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது, மற்றவர்களுக்கு ஓடி கஷ்டத்திலே துன்பத்திலே இருந்து அவர்களுக்கு விடுவிக்கிற அந்த செயலிலே ஈடுபாடு கொள்ளுகிற போது அதுல இருக்கிற மகிழ்ச்சி வேற எதுலயும் உயிரோடு இருக்கிற வரைக்கும் வேற எதுலையுமே கிடையாது அப்படின்றத பதிவு செய்யறார். இது பிரசங்கி குறிப்பிடுகிற காரணம் என்னன்னா, ஆண்டவர் அவருடைய போதனை பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி அவருடைய போதனைகள் எல்லாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். நமக்கு நன்மை நடக்கலனா கூட மற்றவர்களுக்கு நன்மை நடக்கணும். அப்படிப்பட்ட பாதையில தான் இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்ததையும் பார்க்க முடியும். தன்னையே அவர் வெறுத்து கொண்டு, தன்னையே அவர் அழித்து கொண்டு, மற்றவர்களுக்காக, மனிதர்களுக்காக, சமுதாயத்துக்காக ஓடி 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 உழைத்து இயேசு கிறிஸ்து பணியை வெளிப்படுத்தினதை பார்க்கிறோம். அதனாலதான் அந்த பாதையில தான் இந்த வசனம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி செய்ய, மற்றவர்களுக்கு நன்மை செய்ய நாம் ஓடி செல்ல வேண்டும். அதில் இருக்கிற இன்பம், மகிழ்ச்சி, சந்தோஷம், சமாதானம் வேற எதுலையுமே கிடையாது அப்படின்றதை குறிப்பிடுகிறார். என் அன்பு இறை மக்களே, நீங்களும் நானும் இந்த நன்மை செய்வதிலே நாம் எந்த அளவிலே இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.